துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆங்கில புத்தாண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு பொது பலன் பார்ப்போம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் வருஷ பிறப்புங்க. திங்கட்கிழமை தமிழ் வருஷ பிறப்பு, விசுவாசு தமிழ் வருஷம் பிறக்குது. அதனால் வந்து ஒரு அற்புதமான ஒரு நிறைய பயிற்சிகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருது. பார்த்தோன்னா ராகு கேது பயிற்சி வருதுங்க. ராகு பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த விசுவாசு தமிழோடு சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் கும்பராசிக்கு ராகு பகவான் பெயர்ச்சிருக்கின்றார். அதே போல் கேது பகவான் பார்த்திங்கன்னா விசுவாசு தமிழோடும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி சித்திரை பதிமூணு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை நடக்குதுங்க. அதேமாதிரி குரு பெயர்ச்சியும் பார்த்திங்கன்னா இந்த விசுவாசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்தில் மிருக சீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி என்ன குரு பகவான். குரு பெயர்ச்சி சித்திரை இருபத்தெட்டு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகின்றார். இப்போ அருமையான இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி உள்ள வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்குது உங்களுக்கு. இந்த துலாம் ராசி அப்படின்னு பார்த்தா எப்பவுமே கொஞ்சம் எதுலேயும் கொஞ்சம் துல்லியமாக எதையும் செய்யணும், எதையும் நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. எந்த விதமான பிசுறு இல்லாமல் துல்லியமாக எது நடக்கக்கூடும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இவங்களுக்குடைய கிரக பார்வை பார்த்திங்கன்னா குருவோட பார்வைன்னு பார்த்திங்கன்னா ஐந்தாம் பார்வையாக கன்னி, ஏழாம் பார்வையாக விருச்சகம், ஒன்பதாம் பார்வையாக மகரம். பார்வை ஐந்து ஏழு ஒன்பது முறையை கன்னி, விருச்சிக, மகரம் இந்த மூன்று இடங்களை வந்து குரு பகவான் வந்து பார்வையிடுகின்றார், பார்வைப்படுது. இந்த சனி பகவானுடைய பார்வைன்னு பார்த்திங்கன்னா மூணாம் பார்வையாக மேஷ ராசி, ஏழாம் பார்வையாக சிம்ம ராசி, பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசி. சனி பார்வை மூன்று ஏழு பத்து முறையே மேஷ ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி மூன்று ராசி வந்து பார்க்குறாரு. உங்களுடைய கிரக நிலைகள் இப்போ துலாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதர ஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் இருக்காங்க. புத்திர ஸ்தானத்தில் வந்து சனி பகவான், சுக்கிர பகவான்.
சத்ரு ஸ்தானத்தில் வந்து ராகு பகவான், அஷ்டம ஸ்தானத்தில் குரு பகவான், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், போகஸ்தானத்தில் கேது பகவான். இந்த ஒரு கிரக அமைப்போடு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மன்னிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்குது. துலாம் ராசி அன்பர்களுக்கு உடைய துலாம் ராசி பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த குடும்ப உறுப்பினருடைய எண்ணிக்கை அறிந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. குடும்ப உறுப்பினருக்கு தகுந்த மாதிரி உங்கள் எண்ணங்களை கொஞ்சம் அறிந்து அந்த மாதிரி நீங்கள் வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்களும் உங்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒத்துழைக்கக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் நெருக்கமானவங்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நெருக்கமான உறவினரை பற்றி ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு யார் எப்படியாப்பட்டவங்கன்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அமைப்பது உங்களுக்கு. அதே போல் நீ தற்போது குடியிருக்கின்ற வீட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கான ஒரு வாய்ப்பும் சிலருக்கு கை கொள்ளலாம். இந்த வந்து சின்னதாக வீடு வசதி இல்லை, அது சில விஷயங்கள் காரணம் கொண்டு அந்த வீடை நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு மனநிலை இருந்தீங்கன்னா அந்த வீடு மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது அதை வாய்ப்பு மாற்றுவதற்கான செயலும் உங்களுக்கு கைகூடக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த வெளியூர் பயணங்கள் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள். சில பிஸ்னஸ் ஸ்தானத்தில் வெளியூருக்கு போன வச்சுக்கோங்க, அந்த தொழில் போனால் நடக்காது, அந்த போகணும் சில தடைகள் ஏற்படும். அந்த தடைகள்லாம் எதுவும் இல்லாமல் தடைகளை குறைந்து மீண்டும் அந்த வெளியூர் பயணத்தில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது. உங்களுக்கு உங்களுடைய தன வரவுகளில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்க தான் செய்யும். இப்போ உங்களுடைய வரவுகள் கொஞ்சம் தடைப்பட்டு காலதாமதமாக தான் உங்களுக்கு வரக்கூடிய கை கிடைக்கிற காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்ல உங்களுக்கு. அதே போல் அந்த இங்கே இந்த அடகு வைத்த சில பொருட்கள்லாம் மீட்புக்கான வாய்ப்பு ஏற்படுது. தனவரம் கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அது முன்ன பணம் கிடைச்சாலும் உங்கள் பணம் கைக்கு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வாழ அடகு வைத்த சில பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாகுது. அதனால் ஒரு நல்ல ஒரு நிலையை தான் உங்களுக்கு இருக்க போது. உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் க பொறுமையை கையாளுங்க. பேசுகின்ற போது கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு நீங்கள் பேச நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்கலாங்கிறனால பேச்சுக்கு நிதானத்தை கையாளுவது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கனா உங்களுக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு மன ஒரு தைரியம் ஒரு தெம்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த இன்ப சுற்றுலா ரொம்ப நாள் ஏதாவது கோயிலுக்கு போனால் டூர் போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு கண்டிப்பாக அமைப்பு. அதனால் நீங்கள் எங்கேயாவது ஃபேமிலி ஒரு டூர் போயிட்டு வாய்ப்பு இது போயிட்டு வாங்க. நீங்கள் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் சிறு சிறு விவாதம் வருகின்ற போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் அமைதி காத்தாலே தேவையற்ற பிரச்சனைகள் அதிகமாவதை கண்டிப்பாக தவிர்க்க வேணாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, அமைதியாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இந்த எதிர்காலம் சார்ந்த புதிய திட்டங்கள்லாம் கொஞ்சம் வீட்டில் அவங்களோட கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. குழந்தைகளுக்காக நம்ம எதுக்காக சேவை தேவைக்காக நம்ம ஒரு சில விஷயம் செய்ய போகிறோன்னா அதை குறித்து கொஞ்சம் கலந்து பேசி முடிவெடுத்தால் அந்த ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எடுக்கின்ற முடிவு மற்றவங்க பேசி எடுக்கிறதால உங்களுக்கு ஒரு எந்த விதமான குறையும் வரப்போ தப்பும் கிடையாது. அதனால் பேசி முடிவெடுங்க. அது நல்ல முடிவு கிடைக்கின்ற போது உங்கள் எதிர்கால சார்ந்த திட்டங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதே போல் இந்த கடன் சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரப்போகுது. ஏதாவது கடனை வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை கொஞ்சம் குறைப்பதற்கான ஒரு பரவாயில்ல, இந்த கடனை முடிச்சுட்டோம், ஒன்றுக்கு இவ்வளோ தான் இருக்குது, நம்ம சரி பண்ணலாம், அடைச்சிடலான்ற ஒரு கட்டு உங்களுடைய கடன் உங்களுக்கு கட்டுப்பாட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எப்படி அடைக்க போகிறோம் அந்த பயம் இல்லாமல் பரவாயில்லப்பா இதெல்லாம் முடிச்சு முடிச்சிட்டோம், இன்னும் ஒரே ஒரு இந்த கடன் தான் இருக்குது, நம்ம அடைச்சிடலான்ற ஒரு மன தைரியத்தோடு ஒரு கட் கைக்குள் வரக்கூடிய ஒரு கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுதுனால உங்களுக்கு இந்த கடன் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நீங்கள் சரி பண்ணக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த மறைமுகமான சில திறமைகள்லாம் உங்களுக்கு இருக்கிறதால அந்த மறைமுக திறமைகளை காண் வெளிக்காட்சி சில புதிய வாய்ப்புகளையும் பாராட்டுகளையும் நீங்கள் உருவாக்க போகிறீங்க. உங்களுடைய மறைமுக திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தும் மூலம் பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி புது புது வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாமுக்கு ஏற்பட போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த புதிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்குகின்ற பொழுது தான் உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களால் குறைக்க முடியும். முற்று அந்த கடனை வந்து உங்களால் அடைச்சிட்டு வெளில வர முடியும். அந்த புதிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான முயற்சி பண்ணுங்கள். முயற்சி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த உடல் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு இருந்து வந்த கொஞ்சம் இன்னல்கள்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறைப்போகுது. இது வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் தான் ட்ரீட்மெண்ட் இருந்தால் கூட அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறைந்து ஒரு ஆரோக்கியமான நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகுது உங்களுக்கு. இந்த இனிப்பு சார்ந்த உணவெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நேரம் கண் விழித்து டிவி பார்ப்பதையோ, ஃபோனை பார்ப்பதையோ, ட்ராவல் பண்ணுவதையோ, வாகனம் ஓட்டுவதையோ இதெல்லாம் கொஞ்சம் குறைப்பது, தவிர்ப்பது, விட்டு விடுவது நல்லது. எது தேவையில்லையோ அதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள், இல்லை விட்டுருங்க, பார்த்துங்க. உணவு விஷயத்தை கட்டுப்பாடாக இருங்க. வீட்டில் சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. வெளி உணவை கொஞ்சம் தவிர்ப்பதெல்லாம் கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குது. எந்த விதமான குறையும் கிடையாது. நோய் நொடி இருந்தால் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக இல்லாத மீண்டு வர போகிறீங்க. நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இரவு கண் விழிப்பது, சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த இருபத்தி ஐந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு அமைகிறது.
இந்த பெண்களுக்கு துலாம் ராசி பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு இந்த குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. ஆனால் எல்லாட்டையும் கொஞ்சம் ஏற்று பேசுங்க, எல்லாட்டையும் தகராறு பண்ணாதீங்க. கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் விட்டு கொடுத்து, சரி குடும்பம் தானே, வீட்டுக்காரர் தானே, குழந்தைங்க தானே, கொஞ்சம் சொந்தக்காரன் தானே, கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் போகுவது நல்லது. இந்த ஒரு இருபத்தி ஐந்தில் பார்த்துங்க. இந்த அதே போல் இந்த சில குடும்ப விழாக்கள், கோயில் விழாக்கள், குடும்ப சுப நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டு கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசம் கலந்து கொள்ளும்போது ஒரு சா தேவையில்லாத நிறைய பேர் பார்ப்பீங்க, பேசுங்க, பண்ணி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. குடும்ப நிர்வாகத்தை உங்களுடைய திறமை வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஒரு ஆயிரரூவா கொடுத்தாங்கன்னா அந்த ஆயிரரூவாவில் வந்து குடும்ப நிர்வாகத்தை சிறப்பாக கவனித்து கொண்டு அதிலே பத்து ரூபா எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பு திறமை உள்ள நபர் நீங்கள். அதனால் எவ்வளோ கொடுத்தாலும் ஒரு திறமையாக சிக்கனமாக செலவு பண்ணிட்டு அதிக பணத்தை நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய திறமை வாழ்ந்திருந்தாலும் உங்களுடைய குடும்பம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு தேவையான செலவுகளை மட்டும் செய்யக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் வச்சதால் உங்களுடைய தேவையற்ற விரயங்கள் எதுவுமே இருக்க போதில்லை. அதனால் வந்து சேமிப்பு உங்கள் கையிருப்பு கண்டிப்பாக கையில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய நல்ல ஒரு இந்த பழக்க வழக்கத்தை கைவிடாதீங்க. அப்படியே தொடர்ந்து இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு அடியும் முன்னேறுவதற்கான ஒரு அடி அடிப்படையான ஒரு விஷயமே அந்த சேமிப்பு தான். அது கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கிறதால கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலத்தில் எந்த விதமான ஒரு சேமிப்பால் நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி இந்த எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதையும் கொஞ்சம் எடுத்து வைக்கக்கூடிய நபராக இருக்கிறதால உங்களுடைய எதிர்காலத்துக்கான முயற்சிகளை நீங்கள் அதிகரிக்கும் போது அந்த சேமிப்பு உங்களுக்கு அந்த முயற்சிக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. உங்களுக்கு இந்த தாய் வழியில் கொஞ்சம் வழியில் கொஞ்சம் உறவுகள்லாம் கொஞ்சம் இது கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லாமல் வந்தால் அவங்களெல்லாம் மீண்டும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கிற காலகட்டம் அமைந்தாலும் தாய் வழி உறவினர்கள்லாம் திரும்ப வர போகிறாங்க. உங்களுடைய பழக்கம் அதிகரிப்பதனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட போகுது. உங்களுக்கு திருமணமான பெண்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் தம்பதிகளுக்கு கொஞ்சம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு திருமணம் ஆகி கொஞ்சம் வீடு வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப நல்ல ஒரு வாழை வேலை வாய்ப்புக்கான ஒரு விஷயம் க வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். அது போல் நிறைய மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப பிரகாசமாகுது. பெண்கள் விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகவே அமையுது துலாம் ராசிகளுக்கு. அதுபோல் வீட்டுக்கு என்ன தேவை, அந்த வீட்டுக்கு என்ன தேவை, அந்த தேவைகளை அறிந்து செய்யக்கூடிய ஒரு தலைச்சிறந்த நபராக நீங்கள் இருக்கிறதால உங்களுடைய குடும்பம் ஒரு கோயிலாகவே நீங்கள் நினச்சி செய்யறதால எல்லா விஷயம் நீங்கள் அறிந்து தெரிந்து நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்கிறனால இந்த துலாம் ராசி என்பதுக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற தலைவி, அந்த தலைமை பண்போடு இருக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதையும் இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க துலாம் அன்பில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு. மாணவர்களுக்கு பார்த்தா துலாமில் உங்களுக்கு இந்த பாடங்களை இருந்து வந்து இந்த குழப்பங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் புரியாமல் இருந்திருக்கும், குழப்பமாக இருந்திருக்கும், ஏன்னா எது தெரியாமல் இருந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் உங்களுடைய கல்வி நீங்கள் திரும்ப தொடரக்கூடிய வாய்ப்பு இருப்பது. கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கொஞ்சம் உங்களுடைய துறை சார்ந்த ஆசிரியர்கிட்ட கேட்டு நீங்கள் ஒரு தெளிவு பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு கல்வி நீங்கள் சிறப்பாக தொடரக்கூடிய வாய்ப்பு அமைப்பது உங்களுக்கு. அண்ணன் நீங்கள் பாடங்கள் அன்றைக்கி ஒரு ரிவிஷன் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பாடம் சொன்னால் அது உடனே அந்த ரிவிஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுங்க, புரியாத நோட் பண்ணி வச்சு கேட்டுங்க. அது மாதிரி விஷயம் செய்கின்ற போது ஒரு புரிதல் ஏற்படும். தேர்வில் ஒரு நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதனால் அந்த ரிவி நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிற பொழுது உங்களுக்கு நீங்கள் நடத்துகிற பார்த்து அந்த வீட்டில் நீங்கள் பார்க்கின்ற போது புரிஞ்சதை அழகாக ஒரு ஏற்றிங்க, புரிக்காத ஒரு ஹிண்ட்ஸ் எடுத்து மண்ணா கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வித குறையும் வரப்போகிறதுனால வந்து நல்ல மதிப்பெண்லாம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. மாணவர்கள் வந்து நிறைய ஆன்லைனில் வந்து கிளாஸஸ் வருது. அந்த யூடியூப் சேனலை பாருங்கள், என்ன படிக்கணும் அந்த கல்விக்கேற்ற அந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் வந்து அருமை ரொம்ப புரிகிற மாதிரிலாம் நிறைய சொல்லித்தராங்க. அதை கொஞ்சம் பார்த்தா கூட உங்களுக்கு அந்த குழப்பங்கள்லாம் விளங்கி நல்ல ஒரு மதிப்பெண் இருக்கக்கூடிய வாய்ப்பெலாம் பிரகாசமாக உங்களுக்கு. பயனற்ற ஃபோனு, லேப்டாப்பு, டிவி பார்க்கறத விட இந்த பயனுள்ள அந்த உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களை டே ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ பார்க்குறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உங்களுக்கு கல்வி சார்ந்த ஒரு உதவி பண்ணும். கல்வி சார்ந்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் இருக்கும். அந்த பொறுப்புகளை கொஞ்சம் உணர்ந்து செய்யுங்க. அந்த மெத்தன போக்கெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து வேணாம். மெத்தன போக்கெல்லாம் அதிகரிக்கும். படிக்கிறவங்களுக்கு நாளைக்கு பார்த்தா தான் எனக்கு தோணும் மெத்தனாக இருப்பீங்க. அந்த மெத்தன போக்கெல்லாம் உங்களுக்கு வேணாம் உங்களுக்கு. அதே போல் படிக்கின்ற போது இந்த வகுப்பறையில் வந்து தேவையற்ற பேச்சுக்கள், கலாட்டா பண்ணுறது, ஆடி பண்ணுறது போல் தேவையற்ற பேச்சுக்கள்லாம் தயவு செய்து வேண்டாம். போங்க, நீங்கள் உண்டு உங்கள் கிளாஸ் ஒன்று உட்காருங்க, படிங்க, வாங்க. தேவையற்ற பேச்சுக்கள் விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க. அதான் உங்களோட பேருக்கெல்லாம், உங்களோட கல்விகள்லாம் இந்த பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், மெத்தன போக்கெல்லாம் அதிகரிக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இந்த வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர் தொடர்பான கனவுலாம் சிலருக்கு கைகூட போகுது. வெளிநாடு படிக்க போகிற சிலர் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த எஜுகேஷன் விசாக்காக பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாக உங்களுக்கு. அதனால் வாய்ப்பில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இங்கே படிக்கின்ற ப படிப்பில் நல்ல ஒரு மார்க் இருந்தால் தான் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் கேர்லெஸ்லாம் கொஞ்சம் படிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நீங்கள் இந்த நுட்பமான விஷயங்களை கொஞ்சம் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் திறமை இருக்குது. எந்த ஒரு கஷ்டமான விஷயம் ஈஸியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய, தாண்டி வரக்கூடிய திறமை இருக்குது. ஆனால் அதை வந்து இந்த பொறுப்பெல்லாம் மெத்தனமாக நீங்கள் தட்டி கழிக்கின்ற போது அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையாக இருக்கும். கொஞ்சம் மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. இந்த உத்தியோகஸ்தர் பார்த்திங்கன்னா அந்த இருபத்தி ஐந்து துலாமுக்கு உங்கள் உத்தியோகத்துக்கு என்ன திறமையோ அந்த திறமைக்கேற்ற உயர்வும் ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதை யாராலையும் தட்டிலாம் பறிக்க முடியாது. அதனால் உங்கள் திறமைக்கு ஏற்ப ஊதியம் பெற போகிறீங்க. நீங்கள் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்காம இருந்த இடமாற்றம்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல் இப்போ கிடைக்கிற வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க மாறு நிறைய கருத்து சொல்லுவாங்க, அங்கேயே அங்கேயே சில கருத்துக்கள் சொல்லுவாங்க, மாறுபட்ட கருத்து சொல்லுவாங்க. அந்த மாறுபட்ட கருத்துக்களை வந்து நீங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எடுக்காமல் சரி, நீங்கள் உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் பற்றிய விஷயங்கள் நீங்களே யோசித்து முடிவெடுங்க. மற்ற கருத்துக்களை நீங்கள் கேட்காதீங்க. நீண்ட நாளுக்காக இருந்த சில இழுபறியாக இருந்த சில வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வராமல் இருந்த பணம் ஏதாவது நிலுவை பணம் தான் அதெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது உங்களுக்கு. அதே போல் எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் நினைக்காத சில உதவிகள்லாம் உங்களுடைய பணி சென்ற இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் மனசுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் சிலதும் உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்கள் மேலே இருந்த சில விமர்சனங்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய, மறையக்கூடிய, உங்களை பற்றி ஒரு தவறான கருத்தாக இருந்திருக்கும், அந்த கருத்துக்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம் நினைந்தால் உங்களுடைய பணி செய்யறதுக்கு எந்த விதமான ஒரு குறையும் கிடையாது. உங்களுக்கு தேவையான இடமாற்றம் கிடைக்க போகுது, உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்க போகுது, எதிர்பார்த்த ஊதியம்லாம் உங்களுக்கு தானாகவே எதிர்பார்க்காம சில ஊதியெல்லாம் கிடைக்கின்ற காலகட்டம் உங்களுடைய பணி செய்கிற இடம் ஒரு சிறப்பான இடமாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறப்போகுது. எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வியாபார அன்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வியாபாரத்தை கொஞ்சம் யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ அந்த போட்டி இருந்தவங்களாம் தானாக விலகிச் செல்லக்கூடிய காலகட்டம் அமையுது. யார் மேலேயும் நீங்கள் வருத்தப்பட வேணாம். போட்டி உள்ள வந்து அவங்களாலே அந்த போட்டியில் அவங்க அந்த பிஸ்னஸில் அவங்களாம் சக்ஸஸ் பண்ண முடியாது, அவங்க உங்களை விட்டு விலகி தானாக போகக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்பட போகுது. அதனால் உங்களுடைய தொழிலை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் புது புது உத்தியோகத்தோடு நீங்கள் செயல்படுறதால நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. வியாபாரம் கொஞ்சம் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. இடம் மாற்றலாமா, சின்ன இடமாகுது அந்த இடத்துக்கு போகலாமா, ஒரு சில இடங்களை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நல்ல இடமா இருந்தால் நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த புதிய முதலீடு தொழில் அபிவிருத்தி தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. முதலீடு போடும்போது ஒரு படிப்படியான முதலீடு போடுங்க, தப்பில்ல. ஒரு பெரிய அமௌண்ட்டாக முதலீடு போடும்போது யோசிங்க. அதே மாதிரி இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், ஒரு கடை ரெண்டு கடை ஆகிறது போல் அபிவிருத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி யோசிக்கிறேன்னா அதை கொஞ்சம் ஒன்றுக்கு இரண்டு முறையாக யோசித்து நீங்கள் செயல்படுவது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள். மற்றபடி அரசு சார்ந்த உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமாகுது உங்களுக்கு. இந்த கூட்டணி இட இடத்தெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஒரு ஷேராக போட்டு ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் செய்யலாம், அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் இடத்துலாம் ரொம்ப டாமினேட் பண்ணாமல் இந்த விஷயங்களை எடுத்து பேசாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படியே விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. தேவையற்ற வேறுபாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் ரிலாக்ஸாக இருந்தாலும் தேவையற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தானாகவே அதில் மறையக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. விவசாய அன்பர்களுக்கு கொஞ்சம் உழைப்புகளை அதிகம் போட வேண்டிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. பார்த்துங்க, உழைப்பு போட்டாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஒரு அறுவடையை நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நடராஜனை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய மன தைரியங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு குழப்பங்களை நீங்கக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பாக முடிஞ்சால் போயிட்டு சிதம்பரம் போயிட்டு தில்லை நடராஜரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நடராஜரை வழிபட்டாலே உங்களுக்கு எந்த விதமான குழப்பங்களும் தடைகள் எல்லாமே நீங்கி ஒரு அருமையான ஒரு வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு கண்டிப்பாக துலாமுக்கு இருக்க போது. மீண்டும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எனது ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.